ஏய் எங்கடா போன? என்ன இவ்வளவு நேரம்?
ஒண்ணுக்கு போயிருந்தம்மா.
ஒண்ணுக்கு போறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா?
ஆமா, ஒண்ணுக்கு போயிருந்தம்மா. ஒரு அக்கா வெள்ளைப்புடவை கட்டிக்கின்னு முடி பெருசா வச்சுக்கின்னு வாடா வாடான்னு கூப்பிட்டாங்க.
எந்த அக்கா கூப்பிட்டாங்க? யாரு கூப்பிட்டாங்க?
பெரிய முடி வச்சிருந்தாங்கம்மா,
பெரிய முடியா?
வெள்ளை புடவை கட்டியிருந்தாங்க.
எதுனா பாக்காத பாத்துட்டியாடாங்க? டேய் நேரம் என்ன, டைம் என்ன தெரியுமா? இப்போ மணி 1 மணி.
என்ன இது, ஒரு மணியா இருந்தா எனக்கு என்ன?
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
ஒண்ணுக்கு வந்துச்சு, நான் என்ன பண்றது? நிப்பாட்டுங்கம்மா, நிப்பாட்டுங்கம்மா, நிப்பாட்டுங்கம்மா,
என்னடா, எதுக்குடா, எதுக்கு ஏன் இப்படி கத்துற? எதுக்கு நீ பட சொன்னீங்க?
வீட்டுக்கு வருதுமா.
உனக்கு இப்பதான் எல்லாமே வரும் கௌதம். இவ்வளவு நேரம் என்ன பண்ண?
நாங்க புடிங்க 2 நிமிஷம் நீங்க போயிட்டு வந்துடுறேன்.
ஏன் இவன் உயிர் எடுக்கிறதுன்னு இருக்கான்னு தெரியல இவன். சீக்கிரம் வாடா. எந்த நேரத்துல இவனை பெத்தன்னு தெரியல. சரி, நடு ரோட்ல ஆள் இல்லாத இடத்துல வந்து நிப்பாட்டிட்டு. கௌதம், ஏய் எங்கடா போன? என்ன இவ்வளவு நேரம்?
ஒண்ணுக்கு போயிருந்தம்மா.
ஒண்ணுக்கு போறதுக்கு உனக்கு இவ்வளவு நேரமா?
ஆமா
எதுக்கு அது மாதிரி என் உயிரை எடுத்துட்டு இருக்க நீ? உனக்கு வேற வேலையே இல்லையா? உன் அப்பனுக்கும் உனக்கு வேலையே கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
அம்மா, ஒண்ணுக்கு போயிருந்தம்மா. ஒரு அக்கா வெள்ளைப்புடவை கட்டிக்கின்னு முடி பெருசா வச்சுக்கின்னு வாடா வாடான்னு கூப்பிட்டாங்க.
வாடா வாடான்னு கூப்பிட்டாங்களா? இங்க யாருடா வெள்ளை புடவை?
நானும் போனேன், இப்படியே உள்ள போனேன். உள்ள போனேன்னா, உள்ள போன அப்புறம் தக்காளி சோறு செஞ்சிருந்தாங்க. ஒரு கை குத்தாங்க, சாப்பிட்டு வந்துட்டேன்.
யாரு உன்னை வந்து ஒரு வெள்ளை புடவை கட்டிட்டு ஒரு அக்கா கூப்பிட்டாங்க, நீ போன.
ஆமா. ஐயோ.
ஆமா
இந்த இடத்துல உனக்கு தக்காளி சோறு கொடுத்தாங்க, நீ சாப்பிட்ட.
ஆமாமா, உங்களோட சூப்பரா செஞ்சாங்க.
இதை நான் நம்பணும். வாடா வேலையை பாத்துக்கிட்டு.
அம்மா நிஜமா நம்புங்கம்மா,
நான் நம்பணும்? நம்புற மாதிரி எதனா நீ சொல்றியாங்க?
தக்காளி சோறு கொடுத்தாங்க.
என்னடா பண்ணிட்டு இருக்க? விளையாடுறியா நீ?
இல்லையே, வாங்க நான் வேணா கூண்டு போறதா அவங்க அக்கா கிட்ட.
எதுக்கு?
நடு ரோட்ல நிக்க வச்சுக்கிட்டு என்ன விளையாட்டு கௌதம்னு இதுன்ற? எந்த அக்கா கூப்பிட்டாங்க? யாரு கூப்பிட்டாங்க?
பெரிய முடி வச்சிருந்தாங்கம்மா,
பெரிய முடியா?
வெள்ளை புடவை கட்டியிருந்தாங்க.
எதுனா பாக்காத பாத்துட்டியாடாங்க? டேய் நேரம் என்ன, டைம் என்ன தெரியுமா? இப்போ மணி 1 மணி.
என்ன இது, ஒரு மணியா இருந்தா எனக்கு என்ன?
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
ஒண்ணுக்கு வந்துச்சு, நான் என்ன பண்றது?
சும்மா ஒண்ணுக்கு வந்துச்சு ஒண்ணுக்கு வந்துச்சு அதை பத்தியே பேசாத. வேற எதுனா பார்த்து தொலைச்சா எதுனா ஆச்சா உனக்கு? இதெல்லாம் பார்த்து பயந்துட்டியா?
இல்லம்மா.
ஏன் இப்படி நின்னுட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? நான் முகமே சரியில்லையே, ஆள் ஒரு மார்க்கமா இருக்க.
என்னம்மா?
ஒழுங்கா சொல்லு, எங்க பார்த்த, எப்படி இருந்துச்சு? கால் இருந்துச்சா? கால் இருந்துச்சா? முகம் நல்லா தெரிஞ்சுதா?
சூப்பரா இருந்தாங்க, உங்களோட சூப்பரா இருந்தாங்க.
என்னோட சொல்ற அப்படியே போட்டனா அப்படியே அப்பம் புதி தப்பாம இருக்க பாரு.
என்னம்மா,
அசிங்கப்படுத்திருக்க என்ன? ஏன்னா பயந்தியான்னு கேட்டுட்டு இருக்க, எதனா பாத்தியா? அப்படியே போயிட்டியா? எவ்வளவு தூரம் போன?
மேல வரைக்கும் போனேன்.
மேல வரைக்கும் போனியா?
ஆமா,
மேல என்ன இங்க என்ன அப்பா வந்த புதாருக்குள்ள?
அவங்க தான் கூட்டின்னு போனாங்க.
எவங்க கூப்பிட்ட? ஏன் இங்கெல்லாம் நிக்காத, ஒரு செகண்ட் நிக்காத, நீ கிளம்பு வீட்டுக்கு போலாம்.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
அம்மா, அவங்க பேர் கூட என்னதுன்னு தெரியாதும்மா. வாங்கம்மா போய் கேட்டு வரலாம்.
டேய் எதுனா காத்து கருப்பா இருக்க போதுடா, பேர் கெட்டு வரேன்னு சொல்ற.
அவங்க கருப்பாலாம் இல்லை, வெள்ளையா தான் இருந்தாங்க, வெள்ளை புடவை கட்டிக்கின்னு.
ஷோ வெள்ளை புடவை கட்டியிருந்தா பேயிடாது. டேய் ஏறுறா நீ வண்டியில, வீதி கிளப்பிட்டு இருக்க.
அம்மா இருங்கம்மா, தக்காளி சோறு சூப்பரா இருந்துச்சு சொல்லிட்டு வந்துடுறேன்.
நிலைமை தெரியாம பேசிட்டு இருக்காது கௌதம், அடிச்சிட போறேன் நானு. ஒழுங்கா ஏறு, வண்டியில ஏறு.
இருங்க, ஃபோன் நம்பர் வச்சு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏ பேய்கிட்ட எங்கடா போன் நம்பர் இருக்கு? எடுத்து ஹெல்மெட் எல்லாம் அடிச்சிருவோம் பாத்துக்கோ. டேய் வாடா அங்க.
அம்மா, உன் கூட வர்றதுக்கு நான் அந்த பேய் கூடயே வாழ்வோம்மா.
என்ன சின்ன பழத்தனமா இருக்கு ராஸ்கல்.
போங்கம்மா.
ஏய் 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 கௌதம் இங்க வாடா. ஏய் கௌதம், கௌதம் வா. கௌதம் அங்கெல்லாம் அங்க வா கௌதம், நீ வா, அங்கெல்லாம் போக கூடாது வா.
போங்கம்மா.
காத்து கருப்பு திரியிற இடம் இதெல்லாம். என் பிள்ளைக்கு எதனா ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்றது? அப்புறம் உங்க அப்பாக்கு யார் பதில் சொல்றது சொல்ல? நீ ஏன் கூட வார்த்தை, நீ இந்த மாதிரி பேசவே மாட்டே, ஏன் இப்பெல்லாம் இப்படி பேசிட்டு இருக்க?
அம்மா விடுங்கம்மா.
கௌதம் வேணாம் கௌதம், இந்த இடத்துல இந்த மாதிரி ஏன் அக்கா இல்லடா பேயிடாது, சொன்னா கேளுடா.
அம்மா எனக்கு அந்த அக்கா இடமா வேணும். போங்கம்மா, எனக்கு அந்த அக்கா தான் வேணும்.
யாரும் காப்பாத்த மாட்டாங்க நம்மள, ஏன்டா உயிரை எடுத்துட்டு இருக்க?
அக்கா அக்கா காப்பாத்துங்கக்கா.
ஏன் அது அக்கா இல்லடா, காட்டேரி பேயிடாது. வண்டியில ஏறுறா நீ, வண்டியில ஏறு, ஏறு ஃபர்ஸ்ட் நீ.
ஏம்மா இப்படி பண்றீங்க?
என்ன தக்காளி சோறு கொடுத்தாங்க? தக்காளி சோறு புரியுதா? ஹெல்மெட் போடுந்தா. ஏ கௌதம், ஐயோ அந்த பையனை என்ன பண்றதுன்னு தெரியல. டேய் நில்றா, இங்கெல்லாம் வந்து நிக்க கூடாது, வா போலாம் வா.
எங்க
ஐயோ வேணாம், நம்ம வீட்டுக்கு போயிடலாம் வா, தயவு செஞ்சு வா, என் பேச்ச கேளு.
அம்மா இருங்கம்மா, போய் பேசிட்டு வரேம்மா ப்ளீஸ்மா.
உனக்கு எதுனா ஆயிடுச்சா கௌதம்? ஏன் கௌதம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க?
இல்ல
உனக்கு பேய் பிடிச்சிச்சு வா, ஏதாவது நல்ல ஒரு கோயிலை பார்த்து உனக்கு மந்திரிக்கணும் வா, ஏறு.
என்னம்மா மந்திரிக்க போறீங்க?
உனக்கு பேய் பிடிச்சிக்கிச்சு, புடி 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 ஏறு.
ஏய், என்னடா ஆச்சு உனக்கு? எப்படிதானே அவனை காப்பாத்த போறேன்னு தெரியல. கடை
சும்மா சொன்னம்மா, வாங்கம்மா போலாம்.
எடு செருப்ப நாய, எந்த இடத்துல விளையாடணும்னு தெரியாதடா உனக்கு? சும்மாவா இந்த இடத்துல விளையாடுவாங்க?
ஆமா, போர் அடிச்சது.
ஆளப்பாரு நல்லா.